சிவனடியாராக வாழ வேண்டும் என்று சொன்னால் திருநீர் முக்கியம், ருத்ராட்சம் முக்கியம், நாக்கில பஞ்சாட்சர மந்திரம் முக்கியம், அதைவிட முக்கியம் இந்த திருத்தொண்ட தொகை பதிகம். இதை பாடினால் என்ன கிடைக்கும்னு சுந்தரர் சொல்லுகிறார். ஆரூரில் அம்மானுக்கு அன்பர் ஆவாரே. நீங்கள் அடியாராக ஆக வேண்டும் என்று சொன்னால் இந்த பதிகத்தை தினந்தோறும் ஓதுங்கள். பண் தெரிந்தாலும் ஓதுங்கள், பண் தெரியாவிட்டாலும் ஓதுங்கள். ஒரு தடவை படிச்சிருங்க. நாயன்மாவோட பேரை வாயினால சொன்னால் நம்முடைய வாழ்க்கை வளமாகும் என்று சொல்லி நாற்பத்தி ஆறாவது திருப்பதிகம். இந்த பதிகத்தை ஓதுவோமாக. திருச்சிற்றம்பலம். தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீல இல்லையே இல்லாத பகைக்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியே அல்லிமெல் முல்லையந்தர் அமர் நீதி கடியே இலை மலிந்த வேள் நம்பியறி பத்தர் கடியே கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியே மலை மலிந்த தோல் வள்ளல் மான கஞ்சாரல் எஞ்சாத அலை மலிந்த புனல் மங்கையானாயர்கடியே மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே.